bhagavadgita அத்தியாயம் இரண்டு, ஸ்லோகம் ஆறு. ந சைதத் வித்மஹ கதரன் நோ கரியோ யத் வா ஜயமேயதி வானோ ஜயேயுஹ யான் ஏவ ஹத்வா ந ஜீவி விஷாமஸ் தே வஸ்திதாஹ பிரமுகே தார்தராஷ்டிரஹ. அவர்களை நாம் வெல்வதா, அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்ததென்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரரின் மகன்கள் இப்போது நம் முன்பு போர்க்களத்தில் நிற்கின்றனர். போர் புரிவது சத்திரியனின் கடமை என்ற போதிலும் தேவையற்ற சண்டையில் ஈடுபட வேண்டுமா அல்லது விலகி நின்று யாசித்து பிழைக்க வேண்டுமா? இது அர்ஜுனனுக்கு தெரியவில்லை. எதிரியை வெல்லவில்லை என்றால் அவன் பிழைப்பதற்கான ஒரே வழி பிச்சை எடுப்பதே. எந்த தரப்பினரும் வெற்றி வாகை சூடலாம் என்பதால் வெற்றி அவனுக்கு நிச்சயமல்ல. நீதி பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் வெற்றி அவர்களுக்காக காத்திருப்பதாக ஏற்றுக்கொண்டாலும் திருதராஷ்டிரனின் மகன்கள் போரில் இறந்துவிட்டால் அவர்களை இழந்து வாழ்வது கடினமே. இச்சூழ்நிலை அவர்களுக்கு மற்றொரு தோல்வியே. அர்ஜுனனால் கருத்தில் கொள்ளப்பட்ட இவ்விஷயங்கள் அவன் சிறந்த பக்தன் மட்டுமல்ல, அறிவு சான்றவன், மனதையும் புலன்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் என்பதை நிரூபிக்கின்றன. அரச குலத்தில் பிறந்திருந்தும் பிச்சை எடுத்து வாழ அவன் விரும்பியது அவனது பற்றற்ற தன்மையை காட்டுகிறது. இத்தகைய குணங்களுடன் இணைந்து ஸ்ரீ கிருஷ்ணரின் அறிவுரைகளில் அவனுக்கு இருந்த நம்பிக்கை அவனை நற்பண்புள்ள சான்றோனாக காட்டுகிறது. அர்ஜுனன் முக்தி பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவன் என்பது முடிவு. புலன்களை கட்டுப்படுத்தாமல் ஞானத்தின் தளத்தை அடைவதற்கு வாய்ப்பில்லை. ஞானமும் பக்தியும் இல்லையேல் முக்தியடையும் வாய்ப்பும் இல்லை. அர்ஜுனன் இத்தகைய தகுதிகளை பெற்றிருந்தான். அவனது சிறப்பு தகுதிகள் பௌதீக உறவை சார்ந்த அவனது மாபெரும் தகுதிகளை மிஞ்சுவதாக அமைந்துள்ளது. ஸ்லோகம் ஏழு. கார்பண்யதோ சோபஹதஹ ஸ்வபாவஹ பிருச்சாமி துவாம் தர்மசம்மூடசேதாஹ யச்ரேய ஸ்யான் நிஷ்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தே ஹம் ஷாதி மாம் துவாம் பிரபன்னம். இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்துவிட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை வேண்டிக் கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இயற்கையின் ஏற்பாட்டின்படி பௌதீக செயல்களை செய்யும் போது அனைவரும் குழப்பத்தையே சந்திக்கின்றனர். ஒவ்வொரு அடியிலும் குழப்பங்கள் உள்ளன.
எனவே அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. வாழ்வின் பலனை நிறைவேற்றுவதற்கு அவர் வழிகாட்டுவார். நமது விருப்பம் இல்லாமலேயே வாழ்வில் குழப்பங்கள் வருகின்றன. அவற்றிலிருந்து விடுபட அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுமாறு எல்லா வேத இலக்கியங்களும் நம்மை அறிவுறுத்துகின்றன. இத்தகு குழப்பங்கள் காட்டுத்தீயை போன்று யாராலும் பற்ற வைக்கப்படாமல் கொழுந்துவிட்டு எரிகின்றன. குழப்பங்களை நாம் விரும்பாத போதிலும் வாழ்வின் குழப்பங்கள் தானாக தோன்றுகின்றன. இதுவே உலக இயல்பு. எவரும் தீயை விரும்பவில்லை, இருந்தும் நெருப்பு தோன்றுகிறது. அதனால் குழப்பமும் உண்டாகிறது. அதுபோலவே வாழ்வின் குழப்பங்கள் நாம் விரும்பாமலே தானாக தோன்றுகின்றன. எனவேதான் வாழ்வின் குழப்பங்களை தீர்ப்பதற்கும் தீர்வின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கும் சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என வேதங்கள் நமக்கு அறிவுரை சொல்கின்றன. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை உடையவர் அனைத்தையும் அறிந்தவராகவே இருப்பார். எனவே உலக குழப்பங்களிலேயே தொடர்ந்து இருக்காமல் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இதுவே இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். பௌதீக குழப்பங்களுடன் வாழும் மனிதன் யார்? வாழ்வின் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாதவனே அவ்வாறு இருப்பான். மனிதனாக பிறந்த போதிலும் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்காமல், தன்னை உணரும் விஞ்ஞானத்தை கற்காமல், நாய்களையும் பூனைகளையும் போல் உலகை விட்டு செல்லும் மனிதன் கருமியாவான். வாழ்வின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இம்மனித பிறவியை பயன்படுத்துபவனுக்கு இது மாபெரும் வரமாகும். எனவே இவ்வாய்ப்பினை ஒழுங்காக பயன்படுத்தாதவன் கருமி என்று அறியப்படுகிறான். பெரும்பாலான மக்கள் குடும்ப வாழ்வில் பற்றுதல் கொண்டுள்ளனர். கருமி குடும்ப உறுப்பினர்களை மரணத்திலிருந்து தன்னால் காப்பாற்றி விட முடியும் என்று எண்ணுகிறான். அல்லது குடும்பமோ சமுதாயமோ மரண பிடியிலிருந்து தன்னை காப்பாற்றும் என்று எண்ணுகிறான். இந்த குடும்ப பற்றுதல் கீழ்நிலை மிருகங்களிலும் காணப்படுகிறது. அவையும் தமது குட்டிகளை பாதுகாக்கின்றன. குடும்ப உறுப்பினர்களின் மீதான தனது பற்றுதலும் அவர்களை மரணத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற விருப்பமும் தனது குழப்பங்களின் காரணம் என்பதை அறிவாளியான அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடிந்தது. போரிடுவதற்கான தனது கடமை காத்து கொண்டிருந்ததை அறிந்த போதிலும் கருமித்தனமான பலவீனத்தால் அவனால் கடமையை செயலாற்ற முடியவில்லை. எனவே பரம ஆன்மீக குருவான பகவான் கிருஷ்ணரிடம் ஒரு தீர்வை கொடுக்குமாறு கேட்டான் அர்ஜுன். அவன் கிருஷ்ணரிடம் தன்னை ஒரு சீடனாக அர்ப்பணித்தான். நட்பு பேச்சுகளை நிறுத்த விரும்புகிறான். ஆசிரியருக்கும் சீடனுக்கும் இடையிலான பேச்சு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததால் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் தற்போது மிக கவனமாக பேச விரும்புகிறான் அர்ஜுனன். பகவத்கீதையின் விஞ்ஞானத்திற்கு மூல ஆன்மீக குரு கிருஷ்ணரே. கீதையை புரிந்து கொள்வதற்கான முதல் மாணவன் அர்ஜுனன். பகவத்கீதையை அர்ஜுனன் எப்படி புரிந்து கொள்கிறான் என்பதே கீதையில் கூறப்பட்டுள்ளது.